அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று ஆடி வெள்ளிக்கிழமை அம்மன் தரிசனம். புண்ணியம் செய்தவர்களால் மட்டுமே இத்தலத்திற்கு சென்று அம்மனை தரிசிக்க முடியும். அது எந்த அம்மன், அந்த அம்மனின் சிறப்புகளை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே தரிசிக்கக்கூடிய தலம். காஞ்சி மகா பெரியவர் இத்தலத்தின் சிறப்பு பற்றி குறிப்பிடுகையில், இத்தலம் மிகவும் புண்ணியமான கஷேத்திரம். பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்களே இத்தலத்திற்கு வர முடியும். அப்படி வந்து தரிசித்தீர்கள் என்றால் ஸ்ரீ லலிதாம்பிகை ஏழேழு ஜென்மத்திற்கும் உங்களை காப்பாள் என்று அருளினாராம். திருவாரூர் மயிலாடுதுறையில் அமைந்துள்ள பேரளம் என்ற ஊரிலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சிவனுக்கு சக்தியாக திகழ்பவள் பராசக்தி. உலகின் எல்லா ஆற்றலுக்கும் காரணகர்த்தாவாகவும் கிரியா ஊக்கியாகவும் இருந்து செயல்படச் செய்யும் சக்தி அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் திருவாரூர் மாவட்டம் திருமீயச்சூரில் உள்ள லலிதாம்பிகை சமேத மேகநாதர் கோயில். இது காவேரியாற்றின் தென்கரையில் உள்ள 173வது தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலம் மற்றும் சோழ நாட்டின் 56வது கோயிலாகும். பாடல் பெற்ற சிவன் கோயிலில் இதுவும் ஒன்று என்றாலும் இக்கோயில் லலிதாம்பிகை கோயில் என்றே அழைக்கப்படுகிறது. திருமீயச்சூர் லலிதாம்பிகை அம்மன். லலிதா என்றால் மென்மையானவள் என்றும் சுலபமானவள் என்றும் அர்த்தம். திருமீயச்சூர் தலத்தில் லலிதாம்பிகை மிகுந்த கலை அழகுடன் தன் வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டவாறு ஸ்ரீ சக்கர பீடத்தில் ராஜசிம்மாசனத்தில் அமர்ந்து அபய வரத ஹஸ்த முத்திரையுடன் காட்சியளிக்கிறார். இப்படி வலது காலை மடித்த அம்பிகையை வேறெங்கும் காண்பது அரிது. பக்தையிடம் கால் கொலுசு கேட்ட லலிதாம்பிகை அம்மன். லலிதாம்பிகையின் அலங்காரத்திற்கு கால் கொலுசு தவிர அனைத்து வகை ஆபரணங்களும் இருந்தன. அம்பிகை தனக்கு வேண்டிய கால் கொலுசை பெற்றுக்கொண்டது ஒரு அதிசயமான நிகழ்ச்சியாகும்.
பெங்களூரில் வசித்து வந்த ஒரு பெண்மணி மிகுந்த இறை பக்தி உடையவர். தினமும் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்த பின்தான் தன் அன்றாட பணிகளை மேற்கொள்வார். 1999ஆம் வருடம் நவம்பர் மாதத்தில் ஒரு நாள் இரவில் அவருடைய கனவில் அம்பிகை வடிவில் ஓர் உருவம் தோன்றி, எனக்கு காலில் அணிந்து கொள்ள கொலுசு இல்லை, அதனை நீதான் எனக்கு செய்து தர வேண்டும் என கட்டளையிட்டு மறைந்தது. அப்பெண்மணி கனவில் வந்த அம்பிகை யார் என்று அறிந்து கொள்ள முயன்றார். ஆனால் ஒன்றும் பிடிபடவில்லை. வைணவ குலத்தைச் சேர்ந்த அப்பெண்மணி திருப்பதி, ஸ்ரீரங்கம் முதலிய தலங்களுக்கு சென்று அங்கிருக்கும் தாயார்தான் தன் கனவில் வந்தவராக இருக்குமோ என்று அறிந்து கொள்ள முயற்சித்தார். ஆனால் அவர்கள் எவரும் கனவில் வந்த உருவத்தோடு ஒத்துப்போகவில்லை. ஒரு நாள் தற்செயலாக ஆன்மீக மாத இதழ் ஒன்றில் லலிதாம்பிகையின் உருவப்படத்தை பார்த்தார். தன் கனவில் வந்தது இந்த அம்பிகைதான் என்று உணர்ந்தார். தினமும் லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்ததால் தான் தனக்கு இந்த பாக்கியம் என்று மகிழ்ந்தார். உடனே அம்பிகைக்கு கொலுசை காணிக்கையாக தர விரும்பினார். திருமீயச்சூர் கோவிலுக்கு வந்து விவரங்களை தெரிவித்தார். ஆனால் கோவில் அர்ச்சகர்கள் அம்மனின் கால் பீடத்தில் ஒட்டி இருப்பதால் கொலுசு அணிவிக்க முடியாது என்று மறுத்துவிட்டனர். ஆனால் அப்பெண்மணியோ கொலுசை கேட்டது அம்மன்தான் என்றும், எனவே அதை கண்டிப்பாக அணிந்து கொள்வாள் என்றும் வற்புறுத்தினார். அர்ச்சகர்கள் மீண்டும் கொலுசை அம்மனுக்கு அணிவிக்க முயற்சி செய்தார்கள். அப்போது அம்மனின் கணுக்காலுக்கும் பீடத்துக்கும் இடையே முக்கால் அங்குலத்தில் துவாரம் இருப்பதையும் அதனை இத்தனை காலம் அபிஷேக பொருட்கள் அடைத்து இருந்ததையும் கண்டுபிடித்து ஆச்சரியப்பட்டனர். அந்த பகுதியை சுத்தம் செய்து கொலுசையும் அம்மனுக்கு அணிவித்தனர். அப்பெண்மணி அம்மனின் உத்தரவை நிறைவேற்றியதை எண்ணி ஆனந்தமடைந்தார். அன்றிலிருந்து பிரார்த்தித்து கொண்டு வேண்டுதல் நிறைவேறியவுடன் லலிதாம்பிகைக்கு கொலுசு அணிவிக்கும் வழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆடி வெள்ளிக்கிழமையான இன்று திருமீயச்சூர் ஸ்ரீ லலிதாம்பிகையின் சிறப்பு பதிவை போடுவதற்குரிய பாக்கியம் எனக்கு கிடைத்ததற்கு அம்மனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.